எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 65 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்கள நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video ங்க, இம்பார்ட்டண்டான டாபிக். இதை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. ஸோ பெண்கள் எல்லா துறையிலும் வந்து சரித்திரம் படைச்சிருக்காங்க. இவங்க வந்து அயன் லேடின்னு சொல்லலாம், போல்டு கேரக்டர் சொல்லலாம். என்ன காரணம்னா, ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நாடா ஹபீஸ்ன்றவங்க 7 மாத கர்ப்பிணி பெண், pregnant lady வந்து ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தங்கப்பதக்கம், வாள்வீச்சில் வந்து தங்க பதக்கம் வந்து வென்றிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். சல்யூட் அவங்களுக்கு, நன்றிகள், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். இவங்கெல்லாம் வந்து வீராங்கனைங்க, எல்லா துறையிலும் சாதிக்கக்கூடியவங்க, நிறைய பேருக்கு ரோல் மாடலாக உள்ளவங்க தான் இந்த நாடா ஹபீஸ்ன்றவங்க. இவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு பெண்கள் எல்லாரும் வந்து அவங்கவுங்க துறையில் இன்ட்ரெஸ்டாக உள்ள எல்லா துறையிலும் வந்து முன்னுக்கு வரணுன்றது தான் என்னுடைய எய்ம் சக்ஸஸ். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள், எவ்வளோ பெரிய புகழாரம். இவங்க ரோல் மாடலுங்க எல்லாருக்கும். உங்கள் சுகன்யா.